Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடியது Cholamandalam investment and finance company. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க வீக் ஸ்டாக் அப்படிங்கிற கிளாசிபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Low financial strength, mid valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் பெரிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா ஆயிரத்தி ஐநூத்தி பதினெட்டுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஒன்பதுங்கிற லெவல்ல ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ஃபண்டமெண்டலா appropriate level of solvency position maintain பண்றாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. ஆனா இதெல்லாம் தாண்டி டெப்ட் டு ஈக்விட்டி ஆறு புள்ளி ஒன்பது இருக்கு. ரொம்ப ஹையா இருக்கு, பியாண்ட் டாலரன்ஸ்ல இருக்கு. அதே சமயத்துல பிஇ அண்ட் பிபிஐ பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுக்கு இப்பதான் அந்த பார்டர் கடந்திருக்கிறாங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இபிஎஸ் வந்து கொஞ்சம் சொதப்பினாலும் சரி, ஆட்டோமேட்டிக்காக இபிஎஸோட ட்ரெண்ட் வந்து இபிஎஸோட டிடிஎம் ட்ரெண்டு கொஞ்சம் டிக்ரீஸ் ஆனாலும் சரி, இது வந்து கீழே அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிற புரிதலுக்குள்ள நம்ம வச்சுக்கிறோம். இப்போ இவங்களோட கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல முப்பத்தி ரெண்டு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இருபத்தி அஞ்சு பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, அஞ்சு பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, ரெண்டு பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ கேஷ் ஃப்ளோ பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு நெட் கேஷ் ஃப்ளோ நெகட்டிவாக தான் இருக்கு. நம்ம மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட ஆனுவல் ரிப்போர்ட் பிரகாரம் நெட் கேஷ் ஃப்ளோ நெகட்டிவாக தான் இருக்கு. அதே சமயத்தில் க்ரோத் ஆஸ்பெக்ட்ல இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். பேலன்ஸ் ஷீட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்குங்கிறதும் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஆனுவல் அனாலிசிஸ்ல பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் இருபத்தெட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, ரெவென்யூ நாற்பத்தெட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இவங்களோட ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் வந்து எழுபது பர்சன்ட் ஆகும், எபிடா வந்து எழுபத்தி ரெண்டு புள்ளி ரெண்டு பர்சன்ட் ஆகும், இவங்க வந்து நெட் ப்ராஃபிட் வந்து பதினேழு புள்ளி எண்பத்தி ரெண்டு பர்சன்டாகவும் இருக்கு. ஸோ இப்போ இதெல்லாமே வந்து ஹை ரேட்ல தான் போய்கிட்டு இருக்கு. ஆனாலும் ஓவர் வேல்யூஷன் டெப்ட் வந்து ஜாஸ்தியா இருக்குங்கிறத ஞாபகத்துக்குள்ள வச்சுக்கிறோம். இபிஎஸ் பார்த்தோம்னா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. இபிஎஸ் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு கடந்த அஞ்சு வருஷமா. அதே சமயத்துல போன தடவையை காட்டிலும் இந்த தடவை ஒன்பது ரூபா கூடி இருக்குங்கிறதையும் நம்ம வந்து பார்க்க முடியுது. இவங்களுடைய என்ஐஎம் ஆறு புள்ளி முப்பத்தி ரெண்டா இருக்கு. இதுவும் நல்ல ஹை ரேட்டா தான் இருக்கு. சரி, இப்ப இபிஎஸோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் என்ன பண்றாங்க பார்த்தோம்னா இருபத்தி மூணு பர்சன்ட் வந்து இன்க்ரீஸ் பண்றதுக்கு இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த இடத்துல நாற்பது அப்படிங்கும்போது இருபதுனா கிட்டத்தட்ட வந்து நமக்கு வந்து புள்ளி எட்டு அப்படின்னா ஐம்பதை நெருக்கி தாண்டி போகணும். இது ஆவரேஜ் எஸ்டிமேஷன். ஸோ இப்போ ஐம்பது புள்ளி ஆறுங்கிறது ஆவரேஜ் எஸ்டிமேஷன், ஹை எஸ்டிமேஷனுங்கிறது ஐம்பத்தி நாலு புள்ளி ஏழு.
இப்போ மார்ச்சுக்கு பிறகு ஏப்ரல் மேக்கு பிறகு நமக்கு டூ தௌசண்ட் சிக்ஸ் டுவெண்ட்டி சிக்ஸில் என்ன எஸ்டிமேஷன் இருக்கோ அதுக்கு தான் இவங்க வந்து மூவ் ஆவாங்க. அது டுவெண்ட்டி சிக்ஸோட எஸ்டிமேஷன் ஆவரேஜ் எஸ்டிமேஷனே அறுபத்தி அஞ்சு இருக்கு, ஹை எஸ்டிமேஷன் எழுபத்தி நாலு இருக்கு. ஸோ இப்போ டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவை காட்டிலும் பதினஞ்சு ரூபா கூட வருதுங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இதுவே நமக்கு வந்து ஒரு முந்நூறு முந்நூற்றம்பது ரூபாய்க்கான ப்ரைஸ் ஹைக்கை வந்து இந்த மாதிரி கரெக்டாக எக்ஸ்பெக்டேஷன் ஃபில்ஃபில் ஆச்சு மீட் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க ஏற்கனவே இருக்கக்கூடிய ஹைல இருந்து ஒரு முந்நூறு முந்நூற்றம்பது ரூபா கூட போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, அதுக்கான வாய்ப்புகளும் இருக்குங்கிறத நம்மளால புரிந்து கொள்ள முடியுது. இப்படி இருக்கக்கூடிய இந்த கண்டிஷன்ஸ்ல இப்ப குவார்டர்லியில இபிஎஸ் எப்படி பெர்ஃபார்ம் பண்றாங்க அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். இப்ப குவார்டர்லியில பெர்ஃபார்ம் பண்றாங்கன்னு நேரா நான் இபிஎஸ்க்கே நான் ஓடியாந்துடுறேன். இபிஎஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா இப்ப ரெண்டு குவார்டரா வந்து குறைஞ்சிருக்கு, ஸ்டாக்னேட் ஆயிருக்கு. ரெண்டு குவார்டரா ஸ்டாக்னேட் ஆயிருக்கு. இது ஃபர்ஸ்ட் குவார்டரை கம்பேர் பண்ணும்போது, அதாவது மார்ச் மாசத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த ரெண்டு குவார்டர் குறைஞ்சு ஒரு ரூபா குறைஞ்சிட்டு அந்த லெவல்லையே ஸ்டாக்னேட் ஆகிட்டு இருக்கிறாங்க. அப்ப மார்ச் மாசம் ஹை வச்சுட்டு பாக்கி மாசம்லாம் இறங்குறானா அப்படின்னு சொன்னாக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயும் அது நடந்திருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலயும் அதே மாதிரிதான் நடந்திருக்கு. மார்ச் மாசம் ஹை வச்சுட்டு ஜூன் மாசம் கொஞ்சம் இறங்கிட்டு செப்டம்பர் மாசம் கொஞ்சமா ஏற ஆரம்பிச்சுட்டு டிசம்பர் மாசத்துக்கு கொஞ்சம் ஏற ஆரம்பிச்சுட்டு அப்படியே குரோத் ஆஸ்பெக்ட்ல போய் மார்ச்ல போய் பீக்ல முடிச்சுட்டு திருப்பி கீழே இறங்குறாங்கிறத அந்த புரிதலுக்குள்ள வரும். அப்படி இருக்கிற பட்சத்துல இப்போ வந்து என்ன பண்ணுது, இபிஎஸ் உடைய டிடிஎம் ட்ரெண்டும் வந்து இன்க்ரிமெண்டலாக தான் பாசிட்டிவாக தான் குரோத்ல தான் இருக்கு, இன்க்ரிமெண்டல்ல தான் இருக்கு. அதனால டிசம்பர் மாசம் இப்ப இருக்கக்கூடியதை காட்டிலும் பதினொன்று பதினொன்னு புள்ளி அஞ்சு இப்ப எடுத்திருக்கிறாங்களே இந்த குவார்டர்ல இபிஎஸ், அதை காட்டிலும் கூட எடுத்து கூட எடுத்தாங்க அப்படின்னு சொன்னா இது அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அந்த இடத்துல சொதப்பிட்டாங்க அப்படின்னு சொன்னாக்கா ஆல்ரெடி ரெண்டு குவார்டருக்கு வந்து ஸ்டாக்னேட் ஆயிருக்கு. இது வந்து உங்களுக்கு ரெண்டு ரூபா நமக்கு இபிஎஸ் ஓட டிடிஎம் இன்க்ரீஸ் ஆனா கூட ஸ்டாக்னேஷன் ஆச்சுனாலே நமக்கு கரெக்ஷன் வந்து கொஞ்சம் வந்து லீடு எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து புள்ளி ஜீரோ ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் புள்ளி ஐம்பத்தி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ரெண்டு வயல்களுமே பாசிட்டிவ் ஆட்டிடியூட்ல இருக்கிறாங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டிருக்கிறோம். நமக்கு கிடைக்கக்கூடிய இபிஎஸ் ஓட டிடிஎம்ங்கிறது நாற்பத்தி ஏழு ஹையா கிடைக்குது. அங்கே வந்து அவன் ஐம்பதுக்கு போட்டிருக்கிறான், நமக்கு நாற்பத்தி ஏழு தான் கிடைக்குது. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல நமக்கு வந்து யதார்த்த மார்க்கெட் மூவ்மெண்ட்ல நமக்கு கிடைக்க வேண்டிய நமக்கு ஸ்கிரீன் அவுட் ஆயிருக்கு, அதாவது நமக்கு ஷோ பண்ணக்கூடிய பிரைஸ் ரேஞ்ச் வந்து அறுநூத்தி தொண்ணூத்தி ஏழுல இருந்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணு. இதை காட்டிலும் இவன் கூட தான் எடுத்திருக்கிறான்.
இப்போ நமக்கு வந்து வேவ்ல நமக்கு என்ன கிடைக்குதுன்னா, வேவ்ல நான் ஆயிரத்தி எண்பத்தி ஒன்னு லோவா எடுத்திருக்கிறேன். ஏன்னா இதுக்கு கீழே இருக்கக்கூடிய லோவை கன்சிடர் பண்ணோம்னா இப்போ இருக்கக்கூடிய ஆயிரத்தி அறநூறோட ஃபர்ஸ்ட் சைக்கிள் முடிஞ்சிருது. இப்போ ட்ரெண்ட் கரெக்ஷன் ஆயிட்டு இப்போ செகண்ட் வேவ் வந்து பிக்கப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, அப் ட்ரெண்டுக்கு மூவ் ஆனாங்கன்னா. அப்படி இருக்கிற பட்சத்துல இது வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொன்னாக்க, ஆல்ரெடி ஆயிரத்தி அறநூறுக்கு வந்திருக்கு. அதனால வேவ் வந்து வேவ் ஃபைவ் கிட்டக்க வந்துட்டு இப்போ வேவ் ஃபைவ் ஒன் எக்ஸ்டென்ஷன் ஆயிரத்தி எண்ணூறு, ஃபைவ் ஒன் எக்ஸ்டென்ஷன் ஒன்னா இருந்தால் ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி ஒன்று, எக்ஸ்டென்ஷன் டூவா இருந்தால் ரெண்டாயிரத்தி இரநூறுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறது வேவ்ல நமக்கு காட்டுது. கீழே அடிச்சு இறங்கினா சப்போர்ட் பார்க்க அதுதான் வரும். சரி, எக்ஸ்போனன்ஷியல்ல நமக்கு என்ன காட்டுது அப்படின்னு சொன்னா, இப்ப இருக்கக்கூடிய லெவல் வந்து இப்போ வந்து ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஒன்பதுன்னு இருக்கிறான். இது வந்து ஆர் ஒன், நம்மளுடைய சைக்கிள்ல ஆர் ஒன். இப்போ அவன் ஆர் டூ வரைக்கும் ஏறிட்டு இப்போ ஆர் ஒன்ல கரெக்ஷன் எடுக்கிறான், சப்போர்ட் எடுக்கிறான்னு வச்சுக்குவோம். அப்படின்னா ஆர் த்ரீ வரைக்கும் நமக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி ஆர் த்ரீ வரைக்கும் போகுதுன்னாக்க ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி எழுபத்தி எட்டு, ரெண்டாயிரத்தி முந்நூறுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை தாண்டி நான் ஆர் ஃபோருக்கு போறேன் அப்படின்னு சொன்னாக்க மூணாயிரத்தி இரநூறுக்கு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ இப்போ இந்த இடத்துல பிளாஸ்ட் ஃபார்முலால நமக்கு என்ன பாயிண்ட்ஸ் கிடைக்குதுன்னா, இவன் வந்து எண்ணூத்தி ஐம்பதை உடைச்சிட்டானாலே அடுத்து ரெண்டாயிரத்துக்கு தான் பாயிண்ட். அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தை கடந்து அடுத்த ஸ்டெப்புக்கு போறான்னா ரெண்டாயிரத்தி எழுநூறுக்கான பாயிண்ட் இருக்கு. நமக்கு இங்க வந்து ரெண்டாயிரத்துக்கான பாயிண்ட் தான் ஆர் த்ரீல இருக்கு. இதுவும் இந்த இதுவும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கு. ஆர் த்ரீயும் பிளாஸ்ட்ல இருக்கக்கூடிய ரெண்டாயிரம் பாயிண்ட்டும் ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கு. அதை தாண்டி அவங்க போறாங்க அப்படின்னு சொன்னா ரெண்டாயிரத்தி எழுநூறுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பிளாஸ்ட் கால்குலேஷன்ல கிடைக்குது. ஸோ இப்போ இந்த த ப்ரைஸ் கிடைச்ச ப்ரைஸ் எல்லாத்தையும் நம்ம சார்ட்ல அசம்பிள் பண்ணிட்டோம். இப்போ இவன் வந்து ஆயிரத்தி அறநூறுல இருந்து எடுத்து கரெக்ஷன் எடுத்து சப்போர்ட் ஒன்னுல கரெக்ஷன் எடுக்கிறான். சப்போர்ட் ஒன்னோட ரீஜன் ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி எண்பத்தி ஒன்னு. சப்போஸ் இப்போ இவன் வந்து மிட் பாயிண்ட் ஆன ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஏழு உடைச்சு ஒரு ஸ்ட்ராங் புல்லிஷ் வைக்கல, சப்சிக்வெண்டா கீழே இறங்குறான் அப்படின்னு சொன்னாக்க எஸ் டூ முன்னூ தொள்ளாயிரத்தி முப்பதுல இருந்து எழுநூத்தி தொண்ணூத்தி நாலு, எஸ் த்ரீ அறுநூத்தி எழுபத்தி மூணுல இருந்து ஐநூத்தி அறுபத்தி நாலு. ஸோ இதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொன்னா மார்ச் மாசம்தான் கூட வர்ற மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்னாக்க, டிசம்பர்ல கம்மி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா இதுல அடுத்த சப்போர்ட் சப்போர்ட் டூ வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதை வந்து இதை மனசுக்குள்ள வச்சுக்கிறோம், இந்த ரிஸ்க் இருக்குங்கிறத மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். மாறா இவன் வந்து சப்போர்ட் எடுத்துட்டு மேலே இன்க்ரீஸ் ஆகுறான் அப்படின்னு சொன்னாக்க ஆர் ஒன் ரேஞ்ச் ஆறாயிரம் ஆயிரத்தி நானூத்தி இருபத்தி எட்டுல இருந்து ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஏழு, ஆர் டூ ரேஞ்சு ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி எழுபத்தி எட்டு, ஆர் த்ரீங்கிறது ரெண்டாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ரெண்டுல இருந்து மூணாயிரத்தி இருநூத்தி பதினேழுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இப்போ இது ஒவ்வொன்றுத்துலையும் நமக்கு வந்து மிட் பாயிண்டோட நம்ம பார்க்குறோம். இப்போ ஆர் ஒன்னு வந்து ரேஞ்ச் வந்து ஆயிரத்தி நானூத்தி இருபத்தி எட்டுல இருந்து ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஏழு, இதோட மிட் பாயிண்ட் ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஏழு. ஆர் டூவோட ரேஞ்சு ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி எழுபத்தி எட்டு, அதோட மிட் பாயிண்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. ஆர் த்ரீயோட ரேஞ்சு ரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ரெண்டுலேருந்து மூணாயிரத்தி இரநூத்தி பதினேழு வரைக்கும் இருக்கு. அதோட மிட் பாயிண்ட் ரெண்டாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி நாலு. இப்போ நமக்கு வந்து பிளாஸ்ட் ஃபார்முலால இந்த ரெண்டாயிரத்தி எழுநூறு வந்திருக்கும். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி எண்பத்தி மூணு வந்திருக்கு. ஸோ இப்போ இது இதில் இருக்கிறதும் அதில் இருக்கிறதும் ஒரே மாதிரி வந்திருக்கு. ஆனால் எப்போ பிளாஸ்ட் ஆக போறான்னு தான் தெரியாது. சரி, இப்போ இந்த இடத்துல ரேஞ்சு மாத்திரம் பார்த்துருக்குறோம். ஆர் ஒன்னுக்கும் ஆர் டூக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி அஞ்சு, ஆர் டூக்கும் ஆர் த்ரீக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் ரெண்டாயிரத்தி இரநூத்தி அஞ்சு. ஸோ இவன் வந்து டிசம்பர் குவார்ட்டர்ல இபிஎஸ் லெவல் கம்மியா எடுத்தான் அப்படின்னா எவ்வளவு கம்மியா எடுக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க பதினொன்று பத்து புள்ளி நாலுக்கு கீழே எடுக்கிறான். அதே சமயத்துல பதினொன்று போன தடவை பிடிச்சிருக்கிறான், பதினொன்றரை பதினொன்றரை பிடிச்சிருக்கிறான். அந்த பதினொன்றைக்கும் கம்மியாகவும் பத்து புள்ளி நாலுக்கும் கம்மியாகவும் எடுத்துட்டான் அப்படின்னு சொன்னா இது சப்சிக்வெண்டா கரெக்ஷன் லீட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பதினொன்று அஞ்சுக்கு மேல, அதாவது பதினொன்று புள்ளி ஐம்பதுக்கு மேல எடுக்கும்போது இந்த அப் ட்ரெண்ட் சஸ்டெயின் ஆகும். அந்த க்ரோத் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட் வந்து சஸ்டெயின் ஆகும். அப்போ திருப்பி மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.